الحمد لله رب العالمين والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد. المملكة العربية السعودية என்ற நாட்டிலே புதிய முஃப்தியாக ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசானை தன் நாட்டின் ராஜா சல்மானுடைய ஏவலுக்கு தக்க, முகமது பின் சல்மானுடைய ஏவலுக்கு தக்க, ஏனைய உலமாக்களுடைய மஷூரான ஏவலுக்கு தக்க அன்றைய நாட்டின் முஃப்தியாக அமைத்து விட்டதற்கு நான் வரவேற்றும் துவாவும் அல்லாட்ட கேட்கிறேன். இந்த தரமான முடிவை இந்த நாட்டின் அதிகாரிகள் எடுத்ததுக்காக நன்றி. அவ்வாறான சிறப்புக்குரிய ஆலிமு சுன்னா ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் அவருடைய அழைப்புப்படியிலே அவருடைய அழைப்புகளும் முயற்சிகளும் சேவைகளும் உலகம் அறியாததல்ல. தௌஹீதும் சுன்னாவை கொடி தூக்கி அமைப்பதற்காக எடுத்த அவருடைய நடவடிக்கை அந்த நாட்டிலே salafi தௌவத்துக்கு ஒரு வெற்றியும் ஷிர்க்கு அழிவும் விதத்தும் குஃப்ருக்கும் பிரிவினைக்கும் ஒரு தடையும் தூணாக வாழ்ந்து அழைப்பணி ஆலிமாக அமைந்த அடையாளம் உலகம் கண்டது ஷேக் சாலிஹ் ஃபௌசான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இந்த ஷேகை அந்த நாட்டினர் முஃப்தியாக அமைத்து விடுவது இன்றைய காலத்துக்காக அவசியமான ஒன்று. சலஃபி கொள்கையின் கொடியை உயர்த்திவிட, தௌஹீதின் அடையாளத்தை தரமாக அமைத்து உயர்த்திவிட, சுன்னாவின் பிரச்சாரத்தை தலை தூக்கிவிட உதாரணமான ஷேக் சாலிஹ் ஃபௌசான் ஒரு முக்கியமான ஆலிம் சுன்னாவாக நாங்கள் கருதுகிறோம். அந்த நாட்டின் முன்னேற்றமும் முஸ்லிம்களுக்கும் அவசியமான ஒரு வழிகாட்டி மட்டுமல்ல, இனி முஸ்லிம் உலகத்துக்குள்ள வழிகாட்டி மட்டுமல்ல, அனைத்து உலகத்தின் முஸ்லிம்களுக்கு, முஸ்லிம் நாடுகளாகவோ நாடு முஸ்லிம் இல்லாத நாடுகளாகவோ அந்த அனைத்து முஸ்லிம் உபதேசமும் வழிகாட்டுக்கு அவசியமான ஆலிமு சுன்னா தான் ஷேக் சாலிஹ் ஃபௌசான். இன்றைக்கு அவ்வாறான சிறப்புக்குரிய ஒரு ஷேகை அந்த நாடு அந்த நாட்டின் ஒரு முஃப்தியாகவும் ஒரு மினிஸ்டரின் பதவியாகவும் அமைக்கதே அந்த நாட்டின் இஸ்லாமிய கவனிப்பும் மார்க்கத்தின் முக்கியத்துவத்தும் உலமாக்களின் மதிப்பும் அதன் அவசியத்தை எடுத்து காட்டுவது. அவ்வாறான சிறப்புக்குரிய உலமாக்களின் அதிகாரத்தில் தான் பல தவறுகளை திருத்திவிட, பல தவறான விடயங்களை சரி கண்டுவிட பாக்கியமுள்ள இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
உலமா சுன்னா அவ்வாறான நிகழ்வுகளை அமையும் பொழுது அனைத்து அஹ்லு சுன்னாட இதயங்கள் சந்தோஷம் அடைகிறது. குறிப்பாக எங்கள் பகுதியாக நாங்கள் இதுக்கு அந்த நாட்டின் அதிகாரிகளுக்கு நன்றியாகவும் அந்த நாட்டின் மக்களுக்கு உபதேசமாகவும் அவ்வாறான ஆலிமு சுன்னா ஷேக் சாலில் ஃபௌதானுடைய கவனிப்பிலை நடத்திவிடும் உபதேசங்களையும் வழிகாட்டியும் கவனித்து அந்த நாடை மட்டுமல்ல மக்களுக்கு பிரயோஜனம் அடைகிறதுக்கு பாக்கியம் தந்தே தீர வேண்டும் என்று கேட்டு, அதே நேரத்திலே எங்கள் நாட்டிலே இருக்கும் அதிகாரிகளும் அவ்வாறான முன் மாதிரிகளை கண்டு சரியான தீர்ப்பெடுக்கிறதிலேயும் சரியான விடயங்களை அமைக்கிறதிலேயும் முன்மாதிரிகளை தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றும் அவசியம் காண்போம். இன்றைய முஸ்லிம் உலகத்தின் ஒற்றுமைக்கு பயந்த குஃபாரின் சூழ்ச்சிகளும் எதிரிகளும் தடமாறும் நேரத்தில் ஆலிமு சுன்னா வழிகாட்டியாக அந்த நாட்டின் முக்தி அடைவது பெரும் பெரும் அவசியமான ஒரு விடயம். அல்லாஹ் தந்த பெரும் பாக்கியங்கள் சத்தியவாதிகள். எவனெல்லாம் குர்ஆனையும் சுன்னாயும் சஹாபா வழிக்காக ஆசைப்படுறானே அவ்வாறான ulamakkal உடைய வழிகாட்டியே எங்களுக்கு இந்த காலத்திலே பெரும் பெரும் அவசியமான விடயங்களாக மாறிவிடும். சகோதரர்களே, ulamakkal அஹ்லு சுன்னாட ulamakkal, சுன்னாவை கவனித்த ulamakkal, tawheed ஐ கவனித்த ulamakkal, பித்அத்துகளை மறுத்த ulamakkal, ஏனைய பிரிவுகளும் அதன் அடிப்படையிலே தெரிஞ்ச ulamakkal அதிகாரத்திலே வரும் பொழுது பூமி சுத்தமாகிவிடும், அசுத்தங்கள் அழிந்துவிடும். இந்த நேரத்திலே நான் சொல்லிவிட்டால் தவறாக மாட்டேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன அந்த குர்ஆன் வசனத்தை, குல் ஜாஅல் ஹக்கு வ ஸஹகல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. ஏ நபியே சொல்லிவிடு, சத்தியம் வந்து விட்டது, அசத்தியம் அழியும், அசத்தியம் அழிவிக்கே பெற்று. அந்த சத்தியம் உள்ள ulamakkal அந்த நிலைக்கு நாங்கள் அமைத்து விடுவோம் என்றால், அதிகாரங்களை கொடுத்து விடுவோம் என்றால், இன்னல் பாத்தில கான தஹூகா, அசத்தியங்கள் அழிவுக்கே பெற்று தீரும். அவ்வாறான தீர்ப்புகளையும் அந்த பதவிகளையும் அவ்வாறான குறிப்பு மதிப்புக்குரிய ulamaக்களுக்கு பதிகிறதே அந்த நாட்டின் அதிகாரிகளும் அந்த பொறுப்புதாரிகளும் இஸ்லாத்தின் கவனிப்பின் அவசியத்தை நாங்கள் காண்போம்.
என்றால் எதிரி மௌனமாக இருக்க மாட்டான். சூழ்ச்சியிலும் திட்டத்திலே தடமாகுவான். மக்களை சத்திய பாதை பின்பற்றிருந்து சிதறி வைப்பான் என்ற அவனோட சூழ்ச்சிகள் ஒரு நாளும் மறக்காது என்பதை தெரிஞ்சு நாங்கள் முஸ்லிம்களாக எங்களோட அல்லாவின் வணக்க விடயத்திலையும் ரசூலா பின்பற்ற விடயத்திலையும் அதுக்கு குறிப்பிட்ட உலமாக்களாக போராடுற தௌஹீதுக்கும் சுன்னாக்குள்ள உலமாக்களை தெரிஞ்சு அவனோட வழிகாட்டியலை அவசியம் காண்றது அவசியமாகும். வாக்கு.